திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கிந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. இந்த உலகத்தில் மெய்யது பொய்யது என்பதை கண்டறிவதற்கே பெரும்பாடாகிவிடும். அதில் உலகியல் வாழ்வில், அதாவது இல்வாழ்க்கையில் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு இது ரொம்ப கடினமான விஷயமாகிவிடும், இந்த இரண்டையும் பகுத்து பார்ப்பது அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ இந்த வாழ்க்கையில் எது நிஜம் எது பொய் அப்படின்னு நமக்கு தெரியணும்னா நாம தெரிந்து கொள்ள முடியுமா அப்படின்னா கொஞ்சம் கடினம்தான். ஏன்னா நம்ம பார்க்கறது எல்லாத்தையுமே உண்மைன்னு நம்பி இருப்போம். லௌகிக வாழ்க்கையில் இருக்கும் பொழுது இன்னும் சொல்ல போனால் எல்லா விஷயங்களுமே உண்மை என்று நம்பி இருப்போம். அப்போ படிப்படியாக இதில் உள்ள உண்மை எது பொய் எது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் யாராவது ஒருவர் நமக்கு அறிவிக்க வேண்டும். அறிவிக்க வேண்டும் என்றால் நமக்கு சொல்வதோ தெரிவிப்பதோ அப்படிங்கிற ஒரு விஷயம் அதனுடைய பொருளாக வரும். அதை யார் சொல்வது, இது உண்மை இது பொய் என்று யார் சொல்வது அப்படின்னு சொன்னோம்னா இறைவனால் மட்டுமே அது முடியும், சிவபெருமானால் மட்டுமே அது சாத்தியம். ஒரு விஷயத்தை இதுதான் நிலை என்றும் இது நிலையில்லாதது என்றும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அறிவிக்கின்ற ஒருவர் வேண்டும். அந்த அறிவிக்கின்றவர் சிவபெருமானாக இருக்க வேண்டும். ஆதியும் அந்தமும் இல்லாதவர். பல விஷயங்களில் நம்ம அடிபட்டு அடிபட்டு வந்திருக்கோம் அப்படின்னா அந்த அடிபட்டதன் அனுபவம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த அனுபவத்தின் வாயிலாக நமக்கு சிலவற்றை அவர் கற்பிக்கின்றார். எது உண்மை எது பொய் என்று. ஒரு சிலருக்கு ஆரம்ப காலகட்டத்திலே என்னவெல்லாம் பொய் என்பது தெரிந்து விடுகிறது. ரொம்ப இளமையிலே வந்து தெரிஞ்சுக்குவாங்க. நம்ம பார்க்கின்ற பொருளாகட்டும் அல்லது உறவுகளாகட்டும் இதெல்லாம் நிலையானவையா, இதெல்லாம் நம்முடன் வரக்கூடியவையா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். அதற்காக நம்ம வெறுத்து ஒதுக்கவெல்லாம் கூடாது, உறவுகளாக இருந்தாலும் சரி காண்கின்ற பொருட்களை. ஆனால் அதை பற்றின உண்மையை புரிஞ்சுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இது நம்ம கூட வருமானா கண்டிப்பாக வராது அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப இது எல்லாம் உடன் வராது அப்படிங்கும் போது இது ஒரு பிம்பம் போல நாம் என்ன எண்ணிக்கொண்டிருக்கின்றோம், நம்முடனே இருக்கும், நாம் இல்லை என்றால் இவை இல்லை, அவை இல்லை என்றால் நாம் இல்லை இப்படின்னு ஒரு கற்பனையில வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இல்லையா. இதெல்லாம் ஒரு மாய பிம்பம் போலன்னு வச்சுக்கோங்க. யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த உலக இயக்கம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எல்லா உறவுகளும் அதன் அதன் வேலையை செய்து கொண்டே இருக்கும், அது யாராக இருந்தாலும் சரி அப்படிங்கிறதும் நமக்கு ஒரு குறிப்பிட்ட அனுபவம் கிடைத்தால்தான் அதை பற்றி நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்குங்க. இதை அறிவிக்க வேண்டும் அப்படின்னா அது யாரால் முடியும் அப்படின்னா அதை பற்றி தெரிந்த, அதை முற்றிலும் உணர்ந்த சில ஆற்றல்கள் அல்லது இறைவனால் மட்டுமே அதை நமக்கு உணர்த்த முடியும். அதனால தான் சிவபெருமான் ஒரு அனுபவத்தின் மூலமாக, ஒவ்வொரு அனுபவத்தின் மூலமாக நமக்கு பல விஷயங்களை உணர்த்துகிறார்.
திருவாசகத்துல கூட பார்த்தீங்கன்னா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி அப்படின்ற ஒரு வாக்கியமானது வரும். பொய்யாயின எல்லாம் போய் அகல வந்தருளி. அப்ப பொய்யான விஷயங்கள் இருக்குல்லவா, அதுவா போகாது அப்படிங்கிறத இந்த இடத்துல தெளிவா தெரிஞ்சுக்கணும். போய் அகல்வதற்காக, அகன்று போவதற்காக வந்த அருளி அப்படிங்கிறது. அப்ப இறைவன் வந்து அருளினால், அதை நமக்கு அறிவித்தால், இந்த பொய்யாயின விஷயங்கள், பொய்யா இருக்கு இல்லையா, எல்லா விஷயங்களையும் நாம் உணர்ந்து அதிலிருந்து நாம் தள்ளி நின்று இதெல்லாம் பொய்யானவை என்று உணர்ந்து கொள்ள முடியும். அது எப்ப? இறைவன் வந்து உணர்த்தினால் அப்படிங்கிற விஷயத்த அந்த இடத்துல தெளிவா குறிப்பிடுறாங்க. அப்ப இந்த உலகத்துல எல்லாமே பொய்யா அப்படின்னு கேட்டா, நமக்கு எதுவெல்லாம் பொய் என்று இறைவன் அறிவிக்கின்றாரோ அவையெல்லாம் பொய் அப்படின்னு வச்சுக்கலாம். மீதி எல்லாம் மெய்யானா அதுக்கு இன்னும் அனுபவ நாட்கள் இருக்கின்றது என்பதை வைத்துக் கொள்ளலாம். அப்ப அந்த அனுபவங்கள் எல்லாம் வாய்க்கப்பட்ட பின்னர் அல்லது குருவால் உணர்த்தப்பட்ட பின்னர் முற்றிலும் உண்மையானது எது அப்படின்னு தேடும் போது அது பரம்பொருளை தவிர வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நம்மால இயல்பா வந்துட முடியும். அப்படி ஒரு முடிவுக்கு நம்ம வர்றோம் அப்படின்னா எப்பவுமே நிலையான விஷயத்தை தான் இறுக பற்றிக்கணுமே தவிர தற்காலிகமா நிரந்தரம் இல்லாததா பொய்யானதா இருக்கின்ற எந்த விஷயங்களையும் இறுக பற்றி கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்ப நிலையான விஷயம் எது அப்படின்னா பரம்பொருளே, இறைவனே, சிவமே அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோங்கிற பட்சத்துல சிவத்தை இறுக பற்றிக்கணும். சிவத்தை இறுக பற்றிக்கிட்டு அந்த அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயம், கருணை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ரொம்ப ஊறி போய் நம்ம அன்பின் மிகுதியால கருணையின் மிகுதியால நம்ம தன்னிலை மாறாமல் நம்ம செயலை செய்து கொண்டே இருக்கின்றோம். எந்த வினைக்கும் எதிர்பார்ப்பு இல்லாமல் அவ்வினையை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அப்படிங்கும் போது கண்டிப்பா திருவருள் கருணை புரியும். நமக்கு வந்து அந்த ஞானம் கிடைப்பதற்கான வாய்ப்பை இறைவன் ஏற்படுத்தி தருவார். எப்ப நமக்கு நம்ம உண்மையா நம்ம மனசாட்சிக்கு நேர்மையாக இறைவனையே மனதில் நினைத்து இறைவன் துதியை பாடி அவர் பாதத்தை இறுக பற்றி கொள்வோருக்கு ஞானத்தை இறைவன் அவருடைய கருணையினால் தருகின்றார். அதவே திருவருள் கருணை அப்படின்ட்டு நம்ம சொல்றோம். அப்ப இந்த பொய்யாயின விஷயம் எல்லாம் நம்ம மனசை விட்டு போகணும் அப்படின்னு நினைச்சா அதுக்கு திருவருள் கருணை செய்ய வேண்டும். திருவருள் எப்ப கருணை செய்வார், திருவருள் எப்ப நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா நம்ம நம்ம வேலையை தெளிவா செய்யணும். பிறருக்கு தீய கர்மாக்களை இழைக்காமல் இறைவனை மனதில் நினைத்து கொண்டு எதுவாயினும் அது சிவார்ப்பணம் அப்படின்னு கடந்து செல்கின்றோம் என்றால் ஒரு காலகட்டத்திலே இறைவனின் கருணையானது நமக்கு கிடைக்கக்கூடும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது.
இறைவனை காண முடியவில்லை, இறைவனை காண முடியவில்லை அப்படின்ட்டு நிறைய பேர் வந்துட்டு ஏக்கம் கொண்டு தவிக்கிறார்கள். உண்மையிலேயே இறைவனை காண முடியவில்லையா, காண்பதற்கு நாம் தயாராக இல்லையா அப்படிங்கிறத தான் நமக்குள்ள நம்ம கேட்டுக்கொள்ளக்கூடிய கேள்வியாக இருக்க வேண்டும். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா, இறைவன் வந்து மிகப்பெரியவன், பொருட்களிலெல்லாம் மிகப்பெரியவனாகவும் அதே போல மிகச் சிறியவனாகவும் அணுவிலும் அணுவாகவும் இருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இறைவனை நாம் குறிப்பிட்டு சொல்லுவோம். ஆனால் அவ்வளவு பெரிய பொருளாக விளங்கக்கூடிய இறைவனை கூட நம்மால் பார்க்க முடியவில்லை அப்படிங்கிறது தான் ஒரு ஆச்சரியத்தின் உச்சகட்டம் அப்படின்னே வச்சுக்கலாம். நீங்கள் எவ்வளோ பெரிய பொருளாக எடுத்துக்கிட்டாலும் சரி, அப்பொருளிலும் பெரியவராக இருப்பவர் தான் இறைவன். எவ்வளவு சின்ன பொருளாக எடுத்துக்கிட்டாலும் சரி, அதனினும் சிறியவராக இருப்பவர் தான் இறைவன் அப்படிங்கிற தாற்பயத்தை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும் இல்லையா? அதே போல தான் இறைவன் பேசுவதை கேட்க முடியவில்லை கேட்க முடியவில்லை அப்படின்னா அவர் ஓங்காரமிட்டு அவ்வளவு சத்தமாக கூப்பிடக்கூடிய தன்மை உடையவர், உங்களை அணுகக்கூடிய தன்மை படைத்தவர். ஆனாலும் அந்த சப்தத்தை நம்மால் உணர முடியவது உணர முடிவதில்லை. காரணம் என்னன்னா, நம்ம அவருடைய குரலை புரிந்து கொள்வதற்கு தயாராக இல்லை. அது எந்த வகையிலே நம்மை வந்து சேருகிறது என்பதை கூட உணர்ந்து கொள்வதற்கு தயாராக இல்லாததன் காரணமாக இறைவன் நம்முடன் பேசினாலும் கூட அதை புரிந்து கொள்வதற்கோ அதை அறிந்து கொள்வதற்கோ நாம் தயாராக இருப்பது இல்லை அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நிதர்சனமான உண்மை. பொருளிலும் பெரியவர், ஓலமிட்டு அழைப்பவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா, ரொம்ப அருகாமையில், எப்போவுமே உங்களுடைய அருகாமையிலே தான் இறைவன் இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே எங்கேயும் அங்கே இங்கெல்லாம் போய் தேட தேவையில்லை, ரொம்ப அருகாமையிலே இருப்பார். அவர் இருப்பதை கூட சில நேரங்களில் நம்மால் உணர முடியும். ஆனால் சில பேர் அந்த இருப்பை கூட உணர மறுத்து விடுகிறார்கள். அதுதான் இந்த இடத்துல வேதனையோட உச்சக்கட்டம். அருகிலிருந்து உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய பெரிய ஒரு உந்து சக்தியாக இருப்பவர் தான் இறைவன். ஆனாலுமே அந்த சக்தி இருப்பதை உணர்ந்து கொள்ள மறுத்து விடுவது தான் நம்முடைய இயல்பாகவே இருந்து வருகிறது. அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிறோம், இறைவனை பார்க்க முடியவில்லை, இறைவன் பேசுவதை கேட்க முடியவில்லை, இறைவனை உணர முடியவில்லை அப்படின்ட்டு. இறைவன் தனக்குள் இருக்கின்ற ஆற்றல்களை பல கூறுகளாக பிரித்து தான் நமக்கு எல்லாம் அளித்திருக்கிறார். அவருடைய இயல்பு அப்படிங்கிறது நம்முள்ளும் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். இப்போ எப்படி நம்மளுக்கு குழந்தைகள் பிறக்கிறதோ, அந்த குழந்தைகள் பிறக்கும் போது நம்முடைய இயல்பு அந்த குழந்தைகளிடம் காணப்படுகிறதோ, அதே போல்தான் இறைவனின் குழந்தைகள் நாம். இறைத்தன்மை அப்படிங்கிறது எப்பவுமே நமக்குள்ள காணப்படும். ஆனால் அதை உணர்ந்து கொள்வதற்கோ, இதுதான் இறைத்தன்மை என்று தெரிந்து கொள்வதற்கோ நமது மனமானது பக்குவப்படாத நிலையில் இருக்கின்ற பட்சத்திலே நாம் எப்பொழுதுமே சொல்லக்கூடிய விஷயம் என்னவாக இருந்து விடுகிறது என்றால், இறைவன் எங்கே, இறைவன் இருக்கிறாரா, இறைவனை பார்க்க முடியுமா, இறைவன் பேசுவதை கேட்க முடியுமா, இறைவனை உணர முடியுமா, இது போன்று பல கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போகின்றோமே தவிர பல கூறுகளில் ஒரு கூறாக இருக்கக்கூடிய இறைவன் நம்முள்ளே இருக்கிறார். அவர் தன்மையைத்தான் நாம் பெற்றிருக்கின்றோம். அப்பொழுது அவரை உணர முடியுமே அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை, அந்த ஒரு எதிர்பார்ப்பு, அந்த ஒரு ஒரு ஆத்மார்த்தமான உணர்வு அப்படிங்கிறது நமக்குள்ளே ஏற்படாத வகையிலே நம்மால் இறைவனை பெரிதாக அறிந்து கொள்ளவோ உணர்ந்து கொள்ளவோ முடிவதில்லை. மாறாக தனக்குள் இருக்கின்ற அந்த இறை ஆற்றலை உணர்ந்து கொண்டவர்களுக்கு எல்லாமே சிவமாகிறது, எல்லாமே சிவபெருமான ஆகின்றார். அவர்தான் எல்லாம் என்ற நிலைக்கு வரும் பொழுது அந்த ஆற்றலை பற்றி உணர்ந்து கொள்ள நேரிடுகிறது. வாழ்க்கையில் இன்பம் வரும்போது ஏன் வருது அப்படிங்கிற அந்த கேள்வியை இறைவனிடம் நாம் யாருமே கேட்பதில்லை. ஆனால் துன்பம் வரும்போது மட்டும் இந்த துன்பத்தை ஏன் கொடுத்தாய், எப்படி வந்தது என்று அலசி ஆராய்ந்து கொண்டிருப்போம். இந்த இன்பமும் சரி துன்பமும் சரி பிறரால் வருவதில்லை, இறைவனால் வருவதில்லை, எல்லாம் நம்மால் அப்படிங்கிற அந்த விஷயம். அதாவது நம் அப்படின்னு நம்ம என்ன சொல்கிறோன்னா, என்னால் இந்த ஜென்மத்தில் நான் அனுபவிக்கின்ற எல்லா இன்பங்களுக்கும் துன்பங்களுக்கும் காரணம் நானே தவிர பிறர் அல்ல. பிறர் ஒரு வேலையை செய்கிறார்கள் அப்படிங்கும் போது அதற்கான பலனை அவர்கள்தான் அனுபவிக்க முடியும். ஒரு வேலை செய்கிறாங்க, கடினமான வேலை செய்கிறாங்கன்னா அதுக்கான ஊதியம் யாருக்கு கொடுக்கணும்? அந்த வேலை செய்கிறவங்களுக்கு தான் கொடுக்க முடியும். அதை விட்டுட்டு அந்த வேலையை வேடிக்கை பார்த்த உங்களுக்கு கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. அதே போலத்தான் நமக்கு வருகின்ற நன்மையாகட்டும் தீமையாகட்டும் எல்லாம் நம்மால் விளைந்தவையே அப்படிங்கிற அந்த தெளிவு அப்படிங்கிறது இந்த பிறவியில் நமக்கு கட்டாயமாக தேவைப்படக்கூடிய ஒன்று. ஏன்னா இன்பம் வரும்போது எல்லாத்தையுமே மறந்துடுறோம். எதே கடவுளை முதற்கொண்டு மறந்துடுறோம். எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், நான் செய்த புண்ணியத்தின் காரணமாக தான் எனக்கு இவ்வளோ நல்லது நடக்குது, நான் அதை செய்தேன், நான் இதை செய்தேன்ற அந்த நானை வந்துட்டு தூக்கி பிடித்து கொண்டு என்னால் தான் இத்தனை நன்மைகளும் விளைந்தது, நான் செய்த தான தர்மத்தின் காரணமாக அப்படின்ட்டு ஒரு கர்வத்தோடு செய்கின்ற அந்த நேரத்திலே வாழ்க்கையில் எங்கேயாச்சும் ஒரு சோதனை காலகட்டம் வந்துருச்சு அப்படின்னா அப்போ மட்டும் இறைவன் மேலே பழியை தூக்கி போட்டுறது. எவ்வளவோ சாமி கும்பிட்றேன், எவ்வளவோ அவரை ச நம்பி இருக்கேன், எனக்கு பாரு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறார் அப்படின்ட்டு. அப்போ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இன்பம் ஏன் வந்தது அப்படின்னா அதற்கு காரணம் நான் ஆகின்றேன், துன்பம் ஏன் வந்ததுன்னா இதுக்கு காரணம் இறைவனாகின்றார். அப்படிங்கும்போது இந்த இடத்துல இந்த அறியாமை அப்படிங்கிறது ரொம்ப பெரிதாக வந்துட்டு வாழ்க்கையில் விளையாட ஆரம்பிக்கின்றது. இன்பமோ துன்பமோ அது என்னால் ஏற்பட்டது, நான் தான் சமாளிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணம் ஒருவருக்குள் வருகிறது அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவங்க ஆன்மீகத்தில் ஒரு நல்ல நிலையில் இருக்காங்கன்னு அர்த்தம்.
இன்பம் வந்தாலும் இறைவனை வந்துட்டு எதுவும் சொல்ல மாட்டாங்க, துன்பம் வந்தாலும் இறைவனை குறை சொல்ல மாட்டார்கள். மாறா இதற்கெல்லாம் காரணம் நான் தான், இப்போ இந்த பிறவி சுழலிலிருந்து நான் விடுபடுவதற்கு நீ மட்டும்தான் வழி அப்படிங்கிறத மட்டும் நம்பி இந்த வாழ்க்கையை ஒரு வேடிக்கையாக மட்டும் பார்த்துக்கிட்டு வருவதையெல்லாம் அனுபவித்து கொண்டு அப்படியே காலத்தை நகர்த்தி கொண்டே செல்வார்கள். ரொம்ப சிறப்பான மனிதர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. துன்பம் வந்தால் சிரிங்கன்லாம் சொல்றதில்லை, துன்பம் வந்தால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்திற்கு வாருங்கள் அப்படின்னு தான் சொல்றது. ஏன்னா ஏதோ ஒரு ஜென்மத்தில் அல்லது இந்த ஜென்மத்தில் நம்ம தெரிந்தோ தெரியாமலோ செய்த கர்மாவின் பலனைத்தான் நாம் இந்த இடத்துல துன்பமாக அனுபவிக்கின்றோம். அப்படிங்கும்போது அதிலிருந்து எப்படி மீண்டு வரலாம் அப்படிங்கிறத விட அதை அனுபவிக்க வேண்டும். அதோட அந்த கர்மாவத்தோட முடிச்சிடணும். இதை தள்ளி போட்டு தள்ளி போட்டு இன்னும் பல பிறவிகளை எடுத்துக்கொண்டு இருக்க முடியாது. எவ்வளவு இருந்தாலும் இறைவனை கடுமையாக, அதாவது ரொம்ப பிடிவாதமாக பிடித்து கொள்ளும் பொழுது அந்த இடத்துல எவ்வளவு பெரிய துன்பமாக இருந்தாலும் அதிலிருந்து கொஞ்சமாக உங்களை அந்த வழி தெரியாமல் இறைவன் வெளியே கொண்டு போய் விடுவார். ஆனால் கடைசி வரல அந்த நம்பிக்கை முக்கியம். சடார்னு சொல்கிறது வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் வந்துட்டாலும் பரவாயில்ல, இந்த உறவுகள் பிரிந்து போகும்போது வருகின்ற கஷ்டத்தை எப்படி ஈடுகட்டுவது அப்படின்னம்னா, ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு நேரத்தில் எல்லா உறவுகளும் பிரிவது தான். இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு மனிதனை காட்ட முடியுமா? பிறந்ததிலிருந்து அவனுடைய இறப்பு காலம் வரை எந்த உறவுகளையும் விட்டு அவன் பிரியவில்லை, அவனுக்கு எந்த இழப்புமே அந்த மாதிரி இருந்ததில்லை, அந்த வழியே அவனுக்கு தெரியாமல் இருந்தது அப்படின்னு இந்த பிரபஞ்சத்தில் அல்லது இந்த உலகத்தில் இருந்த யாரையாவது ஒருத்தரை அடிக்கோடிட்டு காட்ட முடியுமா? அந்த வழியே தெரியாமல் சென்றவர்கள் அப்படின்ட்டு. அப்படி அந்த வழியே தெரியாமல் சென்றவர்களாக இருந்தால் ஞானமடைந்தவர்களாக இருப்பார்கள். பிறப்பும் இறப்பும் இந்த இயற்கையின் நியதி அப்படிங்கிற அந்த உண்மையை தெரிந்து கொண்டவர்களாக இருப்பார்களே தவிர, அந்த நிகழ்வானது நிகழாமல் யாருமே இந்த பிரபஞ்சத்தை விட்டு சென்றிருக்க முடியாது, பூத உடலை விட்டு பிரிந்திருக்க முடியாது. அது அனைவருக்குமே வரக்கூடியது. என்ன இந்த இடத்துல ஒரு சின்ன நெருடல்னா, சில பேர்த்துக்கு அது இளமை பருவத்திலேயே, அரியா பருவத்திலேயே சில பிரிவுகள் ஏற்பட்டு விடுகிறது. சில பேர் வந்துட்டு அந்த இளைஞர் பருவத்தில் ஏற்படுது. சில பேர்த்துக்கு வயோதிக பருவத்தில் தான் அந்த மாதிரி இழப்புகளை எல்லாம் சந்திக்கிறார்கள். அப்போ இதில் வேணால் வேறுபாடு இருக்கலாமே தவிர பிரிவு அப்படிங்கிறது, இழப்பு அப்படிங்கிறது எல்லா காலகட்டத்திலும் எல்லோருக்குமே உண்டு. இதனை வந்துட்டு அடிக்கோடிட்டு இறைவன் என்னிடமிருந்து பறித்து கொண்டார் அப்படின்னா இறைவன் பறித்து கொள்ளவில்லை. எல்லாம் நாம் செய்த நன்மை தீமை அப்படிங்கிறது நாம் செய்த கர்மத்தின் காரணமாக. எளிதாக கர்மம் என்று சொல்லிவிடுகிறீர்களே அப்படின்ட்டு சில பேர்த்துக்குள்ள மனசுக்குள்ள தோணும், கண்டிப்பாக தோணும். இயல்பாக இருக்கிறவங்களுக்கு அதை தோணத்தான் செய்யும். அந்த இயல்பாக இருக்கிற நிலையிலிருந்து ஒரு படி மேலே போய் சிந்தித்து வருவதற்கு யார் காரணம் அப்படிங்கிறத நீங்கள் போன ஜென்மத்தில் நான் இதெல்லாம் செஞ்சிருப்பேனா, யாருக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறத ஒரு பக்கம் வச்சுருங்க. இந்த ஜென்மத்தில் தெரியாமல் ஏதாவது தவறு செஞ்சுருப்பீங்க, அது திருப்பி உங்களுக்கு வந்திருக்கும்.
அப்போ யோசிச்சு பாருங்க, அந்த தவறுக்கு பலனை நாம் உடனே அனுபவிக்கின்றோம். அது அப்பப்போ அனுபவிக்கக்கூடிய சின்ன சின்ன தவறுகள். ஆனால் மன்னிக்க முடியாத சில தவறுகளாக நாமே அறியாமல் செய்திருக்கலாம், நாமே அறியாமல் செய்திருக்கலாம். காலகட்டங்கள் ரொம்ப கடுமையாக இருந்திருக்கும். அந்த காலகட்டங்களிலே நம் முன்ன ஜென்மத்தில் எப்படி இருந்தோம்னு தெரியாது இல்லையா? அப்போ இருந்த ஒரு இருமாப்பின் காரணமாக இல்லை கர்வத்தின் காரணமாக ஏதேனும் தவறு செய்திருக்கலாம். அதற்கான பலனை இந்த ஜென்மத்தில் நாம் அனுபவிக்க கூடுங்கிறத மனதார ஏற்றுக்கொள்கின்ற பக்குவம் வரும்போது ஆன்மீகத்தில் ஒரு சிறந்த நிலையில் இருப்போம். எல்லாத்தையும் தூக்கி கர்மா மேலே பழி போட முடியாது. இருந்தாலும் யார் கண்டா நமக்கு அந்த கர்ம தொடர்பு இருந்திருக்கலாம், அது இந்த பிறவியில் நடந்திருக்கலாம். சரி, அப்படித்தான் நமக்கு இழப்பு ஏற்பட்டதே. இளமை பருவத்திலேயே ஒரு இழப்பை நாம் எதிர்கொண்டு விட்டோம் அப்படின்னா காலம் முழுக்க அதே வேதனையில் நாம் இருக்கிறோமா, இருக்கிறார்களா அப்படி யாராவது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு மறதி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் எல்லாத்தையுமே மறக்கடித்து செய்துவிட்டு அந்த வாழ்க்கையை தொடர வந்துட்டு வழிகாட்டுகிறது. அப்போ இந்த இடத்துல தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அதுவுமே மாறி போகும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இப்போ ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு வருத்தமாக இருக்கும், அதே வருத்தத்தில் இருக்கிறாங்களா? கிடையாது. அடுத்து என்ன நடக்க போகுது இந்த பிரபஞ்சத்தில், என் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது, இறைவன் என்ன நடத்தி வைக்க போகின்றார் அப்படிங்கிறத எதிர்நோக்கி நாம் செல்ல ஆரம்பித்து விடும் பொழுதே கண்டிப்பாக இந்த வாழ்க்கை வந்து மாற்றத்துக்கு உட்பட்டது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ இறைவனாகப்பட்டவர், ஏக இறைவனாகப்பட்டவர் எல்லாத்தோட வாழ்க்கையிலும் நன்மையை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். எப்படின்னா, உனக்குள் இருக்கின்ற அற்புத சக்தியை உணர்ந்து கொண்டால் நீ எப்பொழுதுமே ஆனந்தமாகத்தான் இருப்பாய் அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக எவ்வளவோ முயல்கின்றார். ஆனால் இந்த மானிட பிறவியோ அல்லது மற்ற பிறவிகளோ இங்கு கிடைக்கின்ற அற்ப சுகங்களுக்காக ஆசைப்பட்டு, கிடைக்கின்ற சின்ன சின்ன இன்பங்களுக்காக ஏக்கப்பட்டு தனது வாழ்க்கையவே துன்பமாக்கி கொள்கிறார்கள் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வீடு கிடைச்சா சந்தோஷம், நூறு கோடி ரூபாய் பணம் கிடைச்சா சந்தோஷம், ஒரு மோட்டார் பைக் வாங்கினா சந்தோஷம், ஒரு கார் வாங்கினா சந்தோஷம். இதில் எது நிலையாக இருக்கக்கூடியது? இந்த கேள்வி நமக்குள்ளே எழுந்ததுன்னா இதுக்கெல்லாம் விடை கிடைச்சிடுமா, இது இன்பமா துன்பமானு? ஆனால் ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துருக்கீங்க, உங்கள் உடலில் எந்த அசைவுமே இல்லை, அப்படியே வந்துட்டு ஒரு மனதை ஒரு ஒருநிலைப்படுத்திய நிலையில் அமர்ந்திருக்கிறீர்கள், உங்களையே மறந்து விட்டீர்கள்னு வச்சுக்கோங்க, உங்களையே மறந்துட்டீங்க. அந்த மறக்கும் போது ஏதேனும் ஒரு உணர்வு அல்லது ஏதேனும் ஒரு என்ன சொல்கிறது அறிகுறிகள் ஏற்படலாம். சில பேர் வந்து தியானத்தில் தீபம் தெரியும், ஜோதி தெரியும், அருங்கோணம் தெரியும், இந்த மாதிரி சொல்லுவாங்க. அதையே நினச்சிக்கிட்டு தியானம் பண்ணுறது அப்படிங்கிறது உண்மையே கிடையாது. அப்படி பண்ணவும் கூடாது.
இறைவன் எல்லாத்துக்குமே ஒரே ரூபத்தில் காட்சி தருவாரா அப்படின்னா அதுவும் கிடையாது. அப்போ எதுவும் அற்ற நிலை, எதுவும் அற்ற நிலை அது அவ்வளவு சாத்தியமா? அது முடியாது. அப்படிங்கிறனால தான் எடுத்ததுமே தியா தீபத்தை பார்த்து தியானம் பண்ணுங்க, இந்த ஆக்ஞா சக்கரத்தில் உங்கள் மனசை குவிச்சு ஏதாச்சும் உங்கள் இஷ்ட தெய்வத்தோட உருவத்தை நினச்சிக்கோங்க. அதெல்லாம் ஆரம்ப காலகட்டத்துக்கு. ஆனால் எதுவுமே இல்லாத நிலை, எதை பற்றியும் நான் சிந்திக்கவில்லை, எனது மனதை ஒரு இடத்தில் நிறுத்துகிறேன் அப்படிங்கும் போது அது சாத்தியமா அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் சாத்தியமாகும் போது அது ஒரு அலாதியான இன்பத்தை மனிதனுக்குள் கொடுக்கும். அந்த இன்பம் இந்த உலகத்தில் அல்ல, இந்த பிரபஞ்சத்தில் எதற்கும் ஈடானதாக இருக்காது அப்படின்னு தான் ஞானியர்கள் தெளிவாக குறிப்பிடுறாங்க. அப்போ நம்ம முயற்சி செய்ய வேண்டியது நிலையான இன்பத்தை அடைவதற்காக இருக்க வேண்டுமே தவிர, மாறாக இந்த உலகத்தில் கிடைக்கின்ற அற்ப இன்ப துன்பங்களுக்கெல்லாம் இறைவனை காரணம் சொல்லி கொண்டு இருக்கக்கூடாது. இறைவன் ஒரு அற்புதமான வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். இன்று நீங்கள் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறது தெரியாது. அந்த வாழ்ந்த ஆண்டுகளில் எத்தனை நாட்களை இறைவனுக்காக செலவிட்டீர்கள் அல்லது உங்களை தெரிந்து கொள்வதற்காக நீங்கள் எவ்வளவு செலவிட்டீர்கள் அப்படின்னா தெரியாது. உங்களை என்ன, உங்களுக்குள்ளே இருக்கிற உயிரை விடுங்க, உங்கள் உடல் இயக்கத்தை பற்றி தெரிந்து கொண்டீர்களா, எப்படி இந்த உடல் இயங்குகிறது அப்படின்ட்டு. அது மேலேயே நமக்கு அக்கறை இல்லை அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அஜாக்கிரதை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாமா? எதை பற்றியும் ஒரு பற்றுதல் இல்லாமல் நம்ம சென்று கொண்டிருக்கிறோம், எதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஏக்கம் இல்லாமல் சென்று கொண்டிருக்கின்றோம். அப்போ ஏதா ஏதேனும் ஒரு தேடுதல் இருக்க வேண்டும் அல்லவா? இதில் என்ன இருக்கிறது, இதில் என்ன இருக்கிறது அப்படின்னு தேட தேட இதுக்கெல்லாம் ஆதி காரணம் யார் அப்படிங்கிற அந்த தேடுதலும் இயல்பாகவே உங்களுக்குள் வந்துவிடும். அப்படி வந்துச்சுன்னா அந்த இயற்கை சார்ந்த அந்த விஷயங்களை பற்றி தேடும் பொழுது அப்போதுதான் ஒரு பிடிமானம் உங்களுக்கு ஏற்படும். இந்த வாழ்க்கை பற்றின பிடிமானம், எதற்காக இதெல்லாம் நடக்கிறது அப்படிங்கிறத பற்றின ஒரு யோசனை உங்களுக்கு தோன்றும். அதெல்லாம் தான் நம் வாழ்க்கையை புரட்டி போடுவதாக மாற்றக்கூடியதாக இருக்குமே தவிர, நடந்ததையோ நடந்த துன்பத்தை பற்றி நினைத்து கொண்டிருப்பதாலோ உங்கள் வாழ்க்கை எப்பொழுதுமே மாறாது. அதற்கு நீங்கள் இறைவனை பழி சொன்னாலும் அந்த பழியும் இறைவனை சென்று அடையாது. தீதும் நன்றும் பிறதரவாரா. எது நடந்தாலும் சரி, அது நம்மளால் நடந்ததே தவிர, நான் செய்ததின் காரணமாக நடந்திருக்குமே தவிர, பிறருக்கு போவது நமக்கு வந்தது அப்படிங்கிறதெல்லாம் சாத்தியமில்லாதது, சத்தியமில்லாதது. அதை மட்டும் மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையானது ரொம்ப சீரும் சிறப்புமானதாக இருக்கும் அன்பர்களே. ஓம் நம சிவாய.